வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் கழித்து இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி வந்து படித்தேன் அப்படின்றதுனால இந்த உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இன்றைக்கி என்ன ஸ்டோரி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பயத்தினால நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து இழந்திருப்போம். நம்ம பயம் வந்து சில பயத்தினாலேயே நம்மளோட அறிவு வந்து சில நேரம் வேலை செய்யாது. அதாவது தப்பாக எடுத்துக்காதீங்க. நம்ம பயப்படுறோம் அப்படிங்கும்போது நம்மளால் எந்த விஷயங்களையும் ஸ்டெடியாக நம்மளால் யோசிக்க முடியாது. அதுக்கான எடுத்துக்காட்டாக தான் இந்த ஒரு கதை இருக்கும். நம்ம வந்து பயப்பட வேண்டியதுதான். பயத்தினால் வரக்கூடிய விளைவுகள் என்ன அப்படின்றத மட்டும்தான் இந்த கதை வந்து உணர்த்துகிற மாதிரி இருக்கும். கதைக்குள்ளே போகலாம். ஒரு இளைஞன் வந்து காற்று வழியாக நடந்து போய்கிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து ரொம்பவே பசி எடுக்குது. அப்படி ரொம்பவே பசி எடுக்கும்போது அவர் அங்கே இருக்கிற மரங்களை பார்க்கும்போது மரத்தோட உச்சியில் நல்ல கனிஞ்ச பழங்கள் வந்து தொங்கிக்கிட்டு இருக்குதை பார்க்குறாரு. பசியில் இருந்தவருக்கு என்ன செய்யணும் தெரியாமல் மரத்து மேலே விறுவிறுன்னு ஏறி பழங்களை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. நுனியில் வந்து மரத்தோட நுனியில், அந்த கிளையோட நுனியில் வந்து நல்லா பழுத்த நல்ல வாசனை மிக்க பழங்கள் வந்து தொங்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்ததும் இருக்கிற பசியில் வந்து அந்த நுனியில் இருக்கக்கூடிய பழங்களையும் பறித்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அந்த நுனி கிளையில் உட்காந்துருக்கிறதுனால இவரோட பாரம் தாங்காமல் அந்த நுனி கிளையும் கீழே ஒடிஞ்சு விழுக ஆரம்பிச்சிருச்சு. உடனே சுதாரித்து இவர் வந்து பக்கத்தில் இருந்த ஒரு கிளையை பிடிச்சிட்டு தொங்க ஆரம்பிச்சிட்டாரு. சரி, கீழே போயிடலான்னு கீழே பார்த்தோம்னா கீழே வந்து ரொம்ப அந்த தரை வந்து ரொம்ப பல அடி தூரத்துக்கு கீழே இருக்குது. இதனால் பயத்தில் அவரை பார்த்ததும் ரொம்பவே கண்ணை கட்டுனதுனால அப்படியே பயத்துலேயும் அந்த கிளையை பிடிச்சிக்கிட்டு தொங்கிட்டு காப்பாற்றுங்க காப்பாற்றுங்கன்னு ரொம்ப நேரமாக கூச்சல் இட்டுக்கிட்டே தொங்கிக்கிட்டு இருக்காரு. அந்த வழியாக எதேச்சியாக போன பெரியவர் ஒருவர் வந்து இவரை பார்த்ததும் அவர் உதவி தேவைப்படுது அப்படின்றத புரிஞ்சுக்கிட்ட அவர் வந்து.